அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். சீக்கிரம் கிளம்பு என அம்மா மேலும் கீழுமாய் பரபரத்துக் கொண்டிருக்க அதை சிறிது எரிச்சலாகவே உணர்ந்தாள் மாலதி. இந்த அம்மாவுக்கு வேற வேலையே கிடையாது. ஒரு ஆள் ஏதாவது கல்யாண பத்திரிகை கொடுத்துடக்கூடாது, அதை சாக்கு வச்சு கிளம்பிடணும்னு துடியா துடிப்பாங்க என மனதிற்குள் மாலதிக்கு எண்ணம் ஓடியது. மாலதி நினைப்பது போல் அவளது தாய் கனகத்திற்கு அப்படி ஒரு துடிப்புதான். எந்த கல்யாண பத்திரிகை வந்தாலும் சரி, அதை பத்திரப்படுத்துவதோடு கூடவே அதை ஞாபகம் வைப்பதற்காக காலண்டரில் அந்த தேதியில் ஒரு வட்டம் போட்டு வைப்பாள். கணவர் சுந்தரத்திடம் உடனே விஷயத்தை சொல்லி, அந்த தேதியில் நாம் போகணும், உங்க ஆபீஸ்ல பர்மிஷனோ லீவோ இப்பவே சொல்லி வச்சிருங்க என சொல்லி வைத்து விடுவாள். சுந்தரத்திற்கு கனகம் ஏன் இப்படி ஒரு கல்யாண வீடு விடாமல் போக நினைக்கிறாள், அதற்கான காரணம் என்னவென்றெல்லாம் நன்றாகவே தெரியும். அதனால் அவர் மனைவியின் வார்த்தைக்கு பதில் ஏதும் சொல்லாமல் பெரிதாய் தலையை மட்டும் ஆட்டி ஒப்புதல் கொடுத்து விடுவார். மாலதிக்கும் அவளது ஒரே தங்கை மல்லிகாவிற்கும் தான் இது புரியாத புதிர். அதனால் மாலதியே ஒரு நாள் இது பற்றி அம்மாவிடம் விலாவரியாய் கேட்டாள். ஆனால் அதற்கு சரியாக பதில் சொல்லாமல் நழுவ பார்த்தாள் கனகம். இதெல்லாம் சொன்னா உனக்கு புரியாது என்றாள். புரியும்படி சொல்லு, புரிஞ்சுக்கிறேன் என்றாள் மாலதி. அதான் உனக்கு புரியாதுன்னு சொல்றேனே, பேசாமல் விடேன். முடியாது, நீ சொல்லிதான் ஆகணும். ஏன்னா இது என் சம்பந்தப்பட்ட விஷயம். ஒவ்வொரு முறையும் மல்லிகா வாராளோ இல்லையோ என்னை கண்டிப்பா கல்யாண வீட்டுக்கு கூட்டிட்டு போறீங்க. அதனால என் கேள்விக்கு பதில் சொல்லுங்க, அடம்பிடித்தாள் மாலதி. வேறு வழி இல்லாமல் வாயை திறந்தாள் கனகம். கொஞ்சம் யோசிச்சா உனக்கே புரியும். புரியவில்லை என்றுதான் உங்ககிட்ட கேட்கிறேன். சரி, இவள் இனி நச்சரிப்பை விடமாட்டாள் என விஷயத்தை சொல்ல ஆரம்பித்தாள் கனகம். கூடவே மாலதி கண்ணு என ஒரு கொஞ்சலுடன் ஆரம்பிக்க, இந்த கொஞ்சல் எல்லாம் வேண்டாம், விஷயத்தை சொல்லுங்க என இடைமறித்து முறைத்தாள் மாலதி. கனகம் தயங்கி தயங்கி விஷயத்தை கொட்டினாள். கல்யாண வீடு நாலு பேர் வந்து போகும் களை கட்டும் இடமாம். அப்படி அந்த இடங்களுக்கு போகும்போது ஒரு நாலு பேர் பார்வை நம் மீது படுமாம், அதற்காகத்தான் என்றாள். நாலு பேர் பார்வை பட வேண்டுமா? எதற்கு எதற்கு என்றாள் அதே படபடப்புடன்.
கனகம் தலையில் கை வைத்துக் கொண்டாள். அட, இது கூடவா இன்னுமா புரியவில்லை? புரியவில்லைதான், சொல்லுங்க. அட மாலதி, சரியான மக்காக இருக்கிறாயே, கொஞ்சம் யோசி. நீ யார்? கல்யாண வயதில் உள்ள பெண். உனக்கு வரன் வேறு தேடிக் கொண்டிருக்கிறோம். என்னதான் புரோக்கர் மூலம் வரன்களை தேடினாலும் இப்படி கல்யாண வீடு போன்ற பொது இடங்களில் நாலு பேர் பார்வைப்படும் போது யார் இந்த பெண், நம் பையனுக்கோ இல்லை நம் உறவினர்கள் பையனுக்கோ இந்த பெண்ணை கேட்டு பார்க்கலாமே என யாராவது சிலர் உன்னை பார்த்து நினைக்க கூடும். அதனால் தான் உன்னை இது போன்ற கல்யாண இடங்களுக்கு நல்லா அழகுபடுத்தி கூட்டிக்கிட்டு போகிறேன். தாய் விளக்கம் சொல்ல இம்முறை தலையில் அடித்துக் கொண்டாள். நல்ல ஆளுமா நீங்க, கொஞ்சம் விட்டா என் கழுத்துல மாப்பிள்ளை தேவைன்னு போர்டை மாட்டி கூட்டி போவீங்க போல என அழுத்து கொண்டாள் மாலதி. ஆனால் கனகம் விடவில்லை. இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொன்னாள். ஆனா பாரு மாலதி, இன்னைக்கு நாம் போற கல்யாண வீட்டுல இன்னொரு விசேஷமும் இருக்கு. விசேஷமா? என்னம்மா சொல்ற? அதான் மாலதி, இந்த கல்யாண வீட்டுக்கு உன் தூரத்து மாமன் மகனை அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். அது எதுக்குமா? மறுபடியும் மாலதி அப்பாவியாய் கேட்க அவள் தலையை செல்லமாய் தட்டினாள் கனகம். அட, இது கூடவா புரியல? அந்த பையன் நமக்கு ரொம்ப தெரிஞ்ச இடம், நல்ல பையனும் கூட. அதனால் உனக்கும் அவனுக்கும் பிடிச்சு போயிட்டா அவ்வளவுதான், உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். கனகம் சர்வசாதாரணமாய் சொல்லிக் கொண்டு போக மறுபடியும் அவளை முறைத்தாள் மாலதி. ஏமா, நான் போய் அவர்கிட்ட ஒரு ரெண்டு வார்த்தை பேசினா உடனே எங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சு போயிருமா? உடனே நீ கல்யாணத்தை பண்ணி வச்சிருவியா? அப்படி இல்லடி. பின்ன எப்படி? அந்த தம்பி வீட்லயும் அவருக்கு பொண்ணு பாக்குறாங்க, உனக்கும் நாங்க மாப்பிள்ளை பார்க்கிறோம். அதனால நீங்க ரெண்டு பேரும் சந்திச்சா ஒருவேளை கிளிக் ஆகி விடலாம் தானே? அம்மா சொல்லிவிட்டு ஒரு அசட்டு சிரிப்பை சிரிக்க, அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது, நடக்கவும் விடமாட்டேன் என உள்ளுக்குள் கருவினாள் மாலதி. அம்மா மேலும் தொணதொணத்து அவசரப்படுத்த வேறு வழி இல்லாமல் கிளம்பினாள் மாலதி. அதுவும் உடை விஷயத்தில் குறுக்கிட்டாள் அம்மா. இது வேண்டாம் அது வேண்டாம் என்று சொல்லி அவள் அதிகம் கட்டாமல் ரொம்பவும் பத்திரப்படுத்தி வைத்திருந்த சேலையை காட்டி கட்டச் சொன்னாள். ஐயோ, அது புது சேலையம்மா என மாலதி பதற கனகம் சாதாரணமாய் அதைத்தான் நீ கட்டணும், ஆள் மட்டும் நல்லா இருந்தா போதாது, டிரெஸ்ஸும் தூக்கி அடிக்கணும், அந்த பையன் உன்னை பார்த்து அப்படியே அசரணும் என கட்டாயப்படுத்த தலையில் அடித்து கொண்டு வேறு வழி இல்லாமல் கட்ட போனாள் மாலதி.
அம்மா தங்கை மல்லிகாவையும் விடவில்லை. அவளையும் ஒரு நல்ல சுடிதாரை அணிய செய்து கொண்டு கிளப்பினாள். கிளம்பி முன்புறம் வந்ததும் அப்பா அவரது அந்த பழைய அம்பாசிடர் காரை துடைத்துக் கொண்டிருப்பது தெரிந்தது. அப்பா, கார் வேண்டாம், ஆட்டோவில் போவோம் என்றாள் மல்லிகா. ஏமா? பரிவுடன் திரும்பி கேட்டார் சுந்தரம். உங்க கார் மக்கர் பண்ணும், சரியான ஓட்டை கார் என்றாள். மாலதி தன் பங்கிற்கு பொங்கி வந்த சிரிப்பை அடக்கினாள். ஐயோ, அப்படி சொல்லாதீங்க, இது என் செல்ல குட்டி, சமத்தா ஓடும், காரை தட்டியபடி சொன்னார் சுந்தரம். கனகமோ நேரம் ஆயிட்டிருக்கு, சும்மா தொண தொணக்காம வண்டியில் ஏறுங்க என அவசரப்படுத்தினாள். மல்லிகாவும் மாலதியும் கார் எங்க மக்கராகி நிற்க போகுதோ, நம் மானத்தை எப்படி வாங்க போகிறதோ என முணுமுணுத்தபடி ஏறினார்கள். எல்லோரும் ஏறியதும் சுந்தரமும் கார் கதவை திறந்து கம்பீரமாக ஏறிக்கொண்டார். அது ஒரு பழைய மாடல் அம்பாசிடர் கார். சுந்தரம் வங்கியில் வேலை பார்த்த காலத்திலேயே ஆசைப்பட்டு வாங்கி கொண்டார். அவர் அப்படி கார் வாங்கி அடுத்த வாரத்திலேயே அவருக்கு வரனாய் கனகம் நிச்சயமாகி மனைவியாய் வந்துவிட, கார் வந்த ராசி என் கனகம் வந்த ராசி என சொல்லிக்கொண்டு கார் மீது அதீத பிடித்தம் கொண்டார். அதனாலேயே எத்தனையோ வருடங்கள் ஓடினாலும் பிடிவாதம் பிடித்து அதை விற்க மனமின்றி தன்னுடனே வைத்துக் கொண்டார். கார் அவ்வப்போது மக்கர் செய்யும், ஒர்க் ஷாப் ஒன்றுக்கு போய் தேடி பிடித்து ரிப்பேர் செய்துவிட்டு வருவார். காரை வீட்டினரும் சரி வெளியாட்களும் சரி யார் கிண்டல் அடித்தாலும் கோபப்படாமல் புன்னகையுடன் ஏற்றுக்கொள்வார். கொஞ்சமும் கோபப்படாமல் அப்படி இருப்பது அவரது குணமாய் இருந்தது. அதே போல் மனைவி கனகத்திடம் கொள்ளை பிரியம். அவருக்கு கல்யாணமாகி முப்பது வருடங்களுக்கு மேல் ஓடிவிட்டாலும் இன்னமும் பாசம் குறையாமல் புது கணவன் மனைவி போலவே நடந்து கொள்வார். இன்றும் அப்படித்தான். காரை சாலையில் இறக்கி ஆக்சிலேட்டரை மிதித்து வேகம் எடுத்தவர் ஓரக்கண்ணால் கண்ணாடியில் பார்த்தபடி, கனகம், இந்த காஞ்சிபுரம் பட்டில் சும்மா என்னமா ஜொலிக்கிற, ஆளை தூக்கி அடிக்குதடி என்று சொல்ல மாலதியும் மல்லிகாவும் பொங்கி வந்த சிரிப்பை அடக்க ரொம்பவே கஷ்டப்பட்டனர். கனகமோ அந்த வயதிலும் முழுவதும் புது வெட்கம் கொண்டவளாய், ஐயோ போங்க நீங்க, இது ஒண்ணும் புது சேலை இல்லை, பழைய சேலைதான், போன வருடம் கல்யாண நாளைக்கு நீங்க வாங்கி கொடுத்தது, மறந்துட்டீங்களா என்றாள். அப்படியா, உண்மையிலேயே மறந்துதான் போயிட்டேன், ஆனாலும் இந்த சேலை நீ கட்டியதால் புது சேலை மாதிரிதான் ஜொலிக்குது என மறுபடியும் தேன் தடவிய வார்த்தைகளை வீச இம்முறை நிஜமாகவே குளிர்ந்தாள் கனகம்.
கல்யாண வீட்டில் மாலதிக்கு அதிக சிரமம் வைக்கவில்லை அவன். அவள் போய் பக்கத்தில் நின்றதும் அவனே ஹாய் என புன்னகையுடன் கடகடவென பேச ஆரம்பித்து விட்டான். I am Prabhakaran, Prabha land டெவலப்பர்ஸ்னு நகர்ல கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி வைத்திருக்கிறேன். அப்பா சதாசிவம், அம்மா லட்சுமி, இவர்களுக்கு நான் ஒரே பையன். உன்னோட தூரத்து மாமா மகன் முறை. என்ன நான் சொல்வது சரிதானா? அவன் கேட்க அவள் தலை பெரிய ஆபத்து நீங்கியது போல் கிடுகிடுவென ஆடியது. எங்கே இவனிடம் எப்படி பேச்சு கொடுக்க, என்ன பேச என்று திகைத்து தவித்தவளுக்கு பெரும் ஆறுதலாக இருந்தது. பின்னால் திரும்பி பார்த்தாள். தூரத்து மறைவி ஒன்றிலிருந்து பேசு பேசு என சைகை காட்டியபடி அம்மா நிற்பது தெரிந்தது. சை, இந்த அம்மாவை திருத்தவே முடியாது. இங்கு என்ன சுயம்வரமா நடக்கிறது, இந்த வரத்து வருகிறாள் என சலித்தவள் அதை வெளிக்காட்டாது மெல்லிய சிரிப்பொன்றை இதழ்களில் படர விட்டவாறு அவனை பார்த்தாள். உன் பெயர் என இழுத்தபடி அவன் பார்த்தான். அவன் அப்படி உரிமையில் அழைப்பது கண்டு கோபம் துளிர்த்தாலும் அதில் ஒரு உரிமையும் இருப்பது கண்டு சமாதானமானாள். மாலதி என்றாள். நைஸ் நேம், பெயரை கேட்க எவ்வளவு நன்றாக இருக்கிறது என்றான் அவன். ஏனோ அவனது இந்த வித்தியாசமான பேச்சு அவளை ரசிக்க வைத்தது. அவன் மீதான மதிப்பு கூடுவது அவளை அறியாமல் நடந்தது. கூடவே அம்மா சொல்லி அனுப்பியது ஞாபகத்திற்கு வந்தது. ஏ போய் யாரோ எவரோ மாதிரி பேசாதே, உனக்கு அவர் அத்தான் முறை, அதனால் உரிமையோடு அவரை அத்தான் என்று அழைத்து பேசு என்று சொன்னது உரைத்து அவளை எரிச்சல் அடைய வைத்தது. ஆனாலும் பழக்கமில்லாத ஒருவரிடம் போய் திடீரென பல்லை காட்டிக்கொண்டு அத்தான் என்றெல்லாம் கூப்பிட்டு வழிவதை விட பாழும் கிணற்றில் விழுவது நல்லது என கூட அவள் நினைத்தாள். ஆனால் அவனோ அவளது நினைப்பை புரிந்தவன் போல் முறைப்படி பார்த்தால் நான் உனக்கு அத்தான் முறை, அதற்காக நீ என்னை அத்தான் என்றெல்லாம் கூப்பிட வேண்டும் என்று கட்டாயம் இல்லை, பிரபாகரன் அல்லது பிரபா என்றே கூப்பிடு என்றான். தன் மனநிலையை எப்படி சரியாக கண்டுபிடித்து விட்டான் என்ற ஆச்சரியத்தில் மறுபடியும் பலமாய் தலையை ஆட்டினாள் அவள். அதன் பின் அவன் பாட்டுக்கு இயல்பாக பேச ஆரம்பித்து விட்டான். அவள் படித்தது பற்றி, அவள் வேலை பார்க்கும் கம்பெனி பற்றி எல்லாம் ஒவ்வொன்றாய் கேட்க அவள் மிகவும் தயங்கி தயங்கி பதில் சொன்னாள். அவளது அந்த தயக்கம் அவனுக்கு ரொம்பவும் ஆச்சரியமாகப்பட்டது. அதையும் கேள்வியாய் கேட்டே விட்டான். என்ன இவ்வளவு கூச்சப்படுகிறாய்? எனக்கு ரொம்பவும் ஆச்சரியமாய் இருக்கிறது. அவன் கேட்க அவள் அதற்கும் தயக்கமாய், நான் ஆண்களிடம் அவ்வளவு பேசி பழகியது இல்லை என்றாள். ஏன், உன் அலுவலகத்தில் ஆண்கள் இருப்பார்களே, அவர்களுடன்? இல்லை, பெரும்பாலும் என் அலுவலகத்தில் பெண்கள் தான் என்றாள்.
அவன் அதற்கு கடகடவென ரசித்து சிரித்துவிட்டு, அப்படியென்றால் ஒன்றும் பயமில்லை, என்னுடன் பழகு என்றான். அவள் ஒரு கணம் திகைத்து பார்க்க, அதான் உனக்கு ஆண்களிடம் பேசி பழகும் கூச்சத்தை போக்க என்னுடன் பழகு என்று சொல்கிறேன் என்றபடி அவன் கைகளை விரித்து சொன்ன பாங்கு அவளுக்கு சிரிப்பை வரவழைத்து விட்டது. ஆனால் அதையும் உதடுகளுக்குள் அடக்கி மெல்லவே சிரித்தாள். அதை உற்று கவனித்தவன், உனக்கு நல்ல ஸ்மைலிங் ஃபேஸ் கட், சிரிக்கும் இந்த மெல்லிய கீற்று புன்னகை கூட எவ்வளவு நன்றாக இருக்கிறது தெரியுமா என பாராட்ட அவள் அப்படியா என்பது போல் வாய் பிளந்தாள். அதற்காக நீ அடிக்கடி சிரிக்க வேண்டும். அப்படி சிரித்தால் சிரிக்க சிரிக்க பேசினால் உன் அழகு கூடும், எல்லோரும் உன்னை ரசிப்பார்கள். அவன் சொன்ன வார்த்தைகள் வெறும் புகழ்ச்சி போல் இல்லாமல் அவன் மனதில் தோன்றிய கருத்தாகவே பட்டது அவளுக்கு. வெறுமனே மற்ற சராசரி ஆண்கள் போல் உன் கண் நன்றாக இருக்கிறது, கால் நன்றாக இருக்கிறது என்று புகழாமல் நாகரீகமாய் தெளிவாய் பேசுகிறானே என வியந்தாள் அவள். அப்படி வியந்து அவள் பார்த்து கொண்டிருக்கும் போதே அவன் எதிரே அவனை நோக்கி வந்த ஒருவரை பார்த்து வேகமாய் கையசைத்து சிரித்தான். பின் அவளிடம், ஓகே மாலதி, நாம் பிறகு சந்தர்ப்பம் கிடைக்கும் போது பேசுவோம் என்றபடி விடை பெற்று விட்டு அந்த நபரிடம் பேச போய்விட்டான். மாலதிக்கு தான் அவன் இன்னும் கொஞ்சம் பேச மாட்டானா என்று நினைத்தவளுக்கு சப்பென்று போய்விட்டது. ஆயினும் தன் ஏமாற்றத்தை வெளிக்காட்டாமல் திரும்பினாள். அம்மா எதிரே அவளை நோக்கி ஆவலாய் ஓடி வந்து கொண்டிருப்பது தெரிந்தது. தொடரும். கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.